விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய புலனாய்வு தகவல்களை வைத்து ஈரான் விசேட செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது பன்னிரண்டு நாள் நிலவிய இஸ்ரேலுடனான போரின் போது தங்களுடைய நாட்டினுடைய இலக்குகள் மீது விமானப்படை மூலம் தாக்குதல் நடாத்திய இஸ்ரேல் விமானிகளினுடைய முழு தரவுகளும் தம்மிடம் கிடைத்திருப்பதாகவும் அவற்றில் சிலவற்றை தாங்கள் பெயர் முகவரியோடு வெளியிடுவதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய புலனாய்வு பிரிவான மொசாட் என்ன, ஈரானினுடைய புலனாய்வு பிரிவு தேடி எடுத்திருக்கக்கூடிய தகவல்களை பார்க்கின்ற போது என்னவோ எல்லாம் என்ன தோன்றுகிறது. அந்த அளவுக்கு துல்லியமான தரவுகளை ஈரான் பெற்றிருக்கிறது. என்ன என்று தெரியுமா? இஸ்ரேலினுடைய விமானிகள், அதாவது யார் யார் இந்த விமான படையினுடைய விமானிகளாக அந்த சந்தர்ப்பங்களில் வந்து தாக்கினார்களோ அவர்களினுடைய முழு விபரத்தையும் திரட்டி இருக்கிறது. என்னென்ன நேரத்தில் என்னென்ன விமானிகள் எந்தெந்த படையணியைச் சேர்ந்தவர்கள், அவர்களுடைய சொந்த இடம் எங்கிருக்கிறது, யாருடன் இருக்கிறார்கள், இப்போது எங்கிருக்கிறார்கள் போன்ற தரவுகளும் பெயர் விவரங்களோடு வழங்கப்பட்டிருக்கின்றன. அது மிகப்பெரிய ஒரு தரவு. எனவே தனித்தனியாக ஒவ்வொருவருடைய பெயரையும் வழங்க முடியாது என்றாலும் அதில் ஒரு சிறு இடம் இருக்கிறது. ஒரு தாய் இருக்கிறார் ஒரு விமான படை பிரிவினுடைய விமானியாக, அவருடைய மகனே இன்னும் ஒரு இடத்திலும் இருக்கிறார் விமானப்படையினுடைய படைப்பிரிவினுடைய விமானியாக. இவர்கள் தற்போது எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பது தொடர்பான துல்லியமான தரவுகள் தங்களிடம் இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. நிழற்படங்களோடு வெளியிட்டிருக்கிறார்கள் ஈரான் அதிகாரிகள். குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் மிக முக்கியமாக, அதாவது ஒரு விமானப்படையினுடைய தாக்குதல் இடம்பெற்றது என்றால் அந்த விமானப்படையினுடைய அதிகாரிகள் சிலருக்கு அந்த விமானிகள் யார் என்பது தெரியாமல் இருக்கும். அந்த அளவு ரகசியமாக பேணப்படும் தகவல்கள். ஆனால் சில விமானிகள் உள்ளகத்தில் மேற்கொள்கின்ற கலந்துரையாடல்களினுடைய காணொளிகள், அதில் அவர்கள் கலந்து கொள்கின்ற நிழல் படங்கள், அவர்களினுடைய லட்சணைகளோடு அவர்கள் எந்த படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் என்பதை காண்பிக்கின்ற நிழற்படங்களையும் ஈரான் வெளியிட்டிருக்கிறது. இப்போது இஸ்ரேல் அதிர்ந்து போயிருக்கிறது, எப்படி இந்த தரவுகள் ஈரானுக்கு கிடைத்தன என்று. ஏனென்றால் இப்போது அவர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த விமானிகள் இப்போது தனியாக இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் அந்த விமானிகளுக்கு என்ன நடக்கும் என்பது தெரியாது. இஸ்ரேலை போல காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடுகளை ஈரான் செய்யப்போவது கிடையாது என்றாலும் இஸ்ரேல் தற்போது பயந்திருக்கிறது. காரணம், தங்களினுடைய விமானிகளினுடைய தரவுகள் ஈரானுக்கு சென்று விட்டது என்பது அவர்களை எந்த நேரத்திலும் அவர்களுக்கு எதிரான ஒரு செயல் இடம்பெறக்கூடும் என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. மட்டுமல்லாமல் அவர்களில் எவரேனும் ஒருவர் ஈரானிடம் பிடிபட்டால் அது இஸ்ரேலினுடைய சில திட்டங்களையும் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் என்ற அச்சம் அவர்களிடம் நிலவுகிறது. இதனால் ஏற்கனவே ஈரான் மீது தாக்குதல் நடாத்த சென்ற சில விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தன. அதன் போது குதித்த விமானிகள் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு அது பற்றியெல்லாம் பிரத்யேகமாக காணொலிகளை அறிவித்து விட்டோம். அவர்களே ஏற்கனவே ஈரானிடம் இருக்கிறார்கள். அவர்கள் சில தரவுகளை கண்டிப்பாக கூறியிருக்கலாம், கூறாமலும் இருக்கலாம். ஆனால் இவர்கள் பிடிபட்டால் அவர்களுடைய நிலைமை என்னவாகும் என்பது தொடர்பில் தற்போது இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் மிக கவனம் செலுத்தப் போகிறார்கள் என்பது மட்டும் உறுதி. ஆனால் இது தொடர்பில் இஸ்ரேலினுடைய தரவுகள் சரியானதா பிழையானதா என்பது தொடர்பில் இஸ்ரேலினுடைய தரப்பிலிருந்து அல்லது இஸ்ரேல் இது தொடர்பில் எவ்வித கருத்துக்களையும் இதுவரை கூறவில்லை. அவர்கள் எப்படி கூறுவார்கள் அது வேறு விடயம். ஆனால் பொதுவாக ஏதாவது ஒரு விடயம் நடந்துவிட்டால் அது உண்மையா பொய்யா என்று அவர்களுடைய தரப்பிலும் அவர்கள் ஒரு உறுதிப்படுத்தலை செய்வார்கள். ஆனால் இதுவரை இந்த விடயத்திற்கு உறுதிப்படுத்தல் செய்யவில்லை. இதிலிருந்தே தெளிவாகிறது ஈரான் நுட்பமாக அவர்கள் ஆராய்ந்து எடுத்திருக்கிறார்கள் என்பதனை. தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.